சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
நான் உள்ள பார்த்தது கனவா நிஜமா, உண்மையா பொய்யா? சந்தியா, உன் மனசு ஃபுல்லாவே அவன் தான் இருந்தானா? நான் தான் தேவையில்லாம உன் வாழ்க்கையில வந்துட்டேனா?
ஐயோ ஐயோ, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேனா, எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்னாலதான் உங்க ரெண்டு பேர் வாழ்க்கையும் இப்படி இப்படி ஆயிட்டா. நான் மட்டும் வராட்டி சந்தியாவும் அவனும் சேர்ந்துருப்பாங்களா? ஐயோ, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேனே.
அப்போ அன்னைக்கு மேடையில தாலி கட்ட வந்தது உனக்கு தானா? மாத்தி தான் சோனி கழுத்துல அவன் தாலி கட்டிட்டானா? ஏண்டி ஏண்டி சந்தியா, என்கிட்ட நீ இத முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே? மாமா எனக்கு இவரதான் பிடிச்சிருக்குன்னு நீ சொல்லியிருந்தா நிச்சயதார்த்தம் வரையும் நம்ம போயிருக்க மாட்டோம்ல. இப்போ இதனால சோனி வாழ்க்கை தான் பிடிக்காம அமைஞ்சிடுச்சு. உனக்கும் ஒரு பிடிக்காத வாழ்க்கை தான் அமைய போகுது. எல்லாமே என்னால தானே.
உனக்கு தான் என்ன பிடிக்கல சந்தியா, ஆனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் சந்தியா. சின்ன வயசுல இருந்தே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா என் மனசுக்குள்ள வந்து இப்போ ஒரு கோட்டையா என் மனசுக்குள்ள இருக்கா. அதனாலதான் நான் இந்த நிச்சயதார்த்தத்தை நடக்க முடிச்சல அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். ஆனா உன் மனசுல நான் இல்லைங்கிற நினைக்க முடிச்சல எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா சந்தியா? ஆண்டி சந்தியா, நான் உங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என்னை பார்த்துட்டு நீ பேசாம போவியே, அப்போ நான் என்ன நினைப்பேன் தெரியுமா? என்னை பார்த்து வெக்கப்பட்டு போறியோன்னு நான் சந்தோஷப்படுவேன். ஆனா இப்போ தானே தெரியுது, என்னை பார்த்து பிடிக்காம தான் என்கிட்ட பேசாம போயிருக்கா. அதை நினைக்கும் போதுல என் நெஞ்செல்லாம் வலிக்குது சந்தியா.
நல்லா இருந்த என் மனச நாராக கிழிச்சு புட்ட, கருப்பா இருந்த என் இரவ கலரா மாத்தி புட்ட. என்னுடன் நடந்த என் நிழல தனிய நடக்க விட்ட, உள்ள இருந்த என் உசுர வெளிய மிதக்க விட்ட. பார்க்காத என்ன பார்க்காத.
விஜய் மாமா, விஜய் மாமா மாதிரி தான் இருக்குது. ஆனா அம்மா விஜய் மாமா அங்க சொல்லலையே, அக்கா மட்டும் தானே வந்திருக்கதாக சொன்னாங்க. அப்புறம் விஜய் மாமா வந்தவர் ஏன் வெளியே நிக்கிறாரு? மாமா, விஜய் மாமா, மாமா அழுறீங்களா?
நான் அழலையே.
இல்ல, முகம் ஒரு மாதிரி வாடின மாதிரி இருக்கு மாமா, அதுதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நார்மலா தான் இருக்கேன்.
ஏன் மாமா வெளியே நிக்கிறீங்க? வீட்டுக்குள்ள போக வேண்டியதானே? அக்கா அக்கா எங்க மாமா?
அக்கா அக்கா உள்ளதா பேசிட்டு இருக்கா.
நீங்க ஏன் மாமா வெளியே நிக்கிறீங்க? அக்கா கூடயே உள்ள இருந்திருக்கலாம்ல. வாங்க மாமா உள்ள.
பரவாயில்ல, இருக்கட்டும் சோனி. ஆமா, அத்தை உன்னை நீ முன்னாடி கிளம்பிட்டேன்னு சொன்னாங்க, நீ இப்பதான் வீட்டுக்கு வர?
வர்ற வழியில என் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தேன் மாமா. அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல, அதுதான் கொஞ்சம் லேட் ஆயிட்டு. சரி மாமா, வாங்க உள்ள போலாம் வீட்டுக்குள்ள.
வீட்டுக்குள்ள நான் போயிட்டு தாம்மா வந்தேன். நான் அக்கா வர வரையும் வெளியே வெயிட் பண்றேன்.
மாமா, எங்க அத்தை எதுவும் உங்களை சொன்னாங்களா? அப்படி ஏதாவது சொன்னா நீங்க மனசுல வச்சுக்கிடாதுங்க மாமா. வாங்க மாமா.
இல்லம்மா, நானா தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்க அத்தெல்லாம் ஒன்னும் சொல்லல.
என்ன மாமா, நீங்க வீட்டுக்குள்ளேயே வர மாட்டேங்க, வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு இதை பார்க்க மட்டும் கஷ்டமா இருக்கு மாமா. சரி, நான் போய் அக்காவை வர சொல்றேன்.
சோனி, ஒரு நிமிஷம் நில்லுமா, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்ன மாமா, சொல்லுங்க.
நீ இங்க சந்தோஷமா இருக்கியாமா?
நீங்க என்ன கேக்குறீங்கன்னு எனக்கு புரியல மாமா.
உன் கல்யாணம் விருப்பம் இல்லாம தானே நடந்துச்சு. அவன் உன் கழுத்துல கட்டாயமா தானே தாலி கட்டினாமா? மாமாக்கு எல்லாம் தெரியும். நீ இப்போ சந்தோஷமா இருக்கியாமா?
மாமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
மாமாக்கு எல்லாமே தெரியும். நீ நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீ இந்த வீட்ல எப்படி இருக்க?
ஆமா மாமா, அவன் தாலி கட்டமைச்சல அவன் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா எதுக்கு தாலி கட்டினானு தெரியாது. நான் ஒரு கோவத்துல தான் அவன் பின்னாடி வந்தேன், அவனை பழி வாங்கணும்னு. ஆனா அங்க வந்த பிறகுதான் தெரியுது மாமா, அவன் நல்லவன் தான் மாமா. அவனுக்கு என்ன சிச்சுவேஷன் தெரியல மாமா. அவன் என் கழுத்துல தாலியை கட்டிட்டான். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் டோட்டலா சேஞ்ச் ஆயிட்டான் மாமா. என் மேல அவ்வளவு அன்பா இருக்கான். என்ன நல்லா கேர் எடுத்து பாத்துக்கிடுறான். அவங்க அம்மா கிட்ட என்ன விட்டு கொடுக்காம பேசுறான் மாமா. என் மேல இப்போ ரொம்ப பாசமா இருக்கிறான். அதனால இங்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மாமா, நான் நல்லா தான் இருக்கேன்.
இல்லம்மா, பாசமா இருக்கிறான் சரி, ஆனா எல்லா ஹஸ்பண்ட் மாதிரி உன்கிட்ட சந்தோஷமா இருக்கானா?
மாமா, நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. ஆனாலும் எப்படி மாமா உடனே சந்தோஷமா இருக்க முடியும்? எங்களுக்குள்ள ஒரு பிடிக்காத கல்யாணம். இப்பதான் எங்க ரெண்டு பேத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் பாசங்கள் அன்புகள்லாம் வருது. போக போக தானே மாமா எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நாங்க ரெண்டு பேரும் ஒரு லைஃப்குள்ள போக முடியும். அதுக்கப்புறம் தான் எங்க வாழ்க்கையை நாங்க ஸ்டார்ட் பண்ண முடியும் மாமா. அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், இருந்தாலும் அது சீக்கிரம் நடக்கும் மாமா. நீங்க அதை நினைச்சு கவலைப்படாதீங்க.
உண்மையாலே உனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கா? அவ உன்னை லைஃப் லாங் நல்லபடியா பார்த்துக்கணும்னு உனக்கு நம்பிக்கை இருக்காமா?
ஏன் மாமா நீங்க இப்படி கேக்குறீங்க? ஏதாச்சும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா கேட்கணும்னு தோணுச்சு.
மாமா, எங்களை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க மாமா. உண்மையாவே எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. இந்த பாருங்க, நீங்களே கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுவீங்க இது சோனியானி. அந்த அளவுக்கு நானும் அவனும் க்ளோஸ் ஆயிருவோம். நீங்க எங்களை நினைச்சு சுத்தமா ஃபீல் பண்ணாதீங்க மாமா.
சரிம்மா, நீ நல்லா இருந்தா எனக்கு சந்தோஷம்தான். நீ போய் அக்களை வர சொல்லு.
மாமா, நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன் மாமா. நீங்க சீக்கிரம் அக்காவை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிருங்க மாமா.
ஏமா?
அது வந்து மாமா, என்னால உங்ககிட்ட வெளிப்படையா சொல்ல முடியல. இருந்தாலும் நான் சொல்றேன் மாமா, அக்காவை நீங்க சீக்கிரம் கல்யாணம் பண்றதுதான் நல்லது. நம்ம வீட்லயே அக்காளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு தோணுது மாமா. ப்ளீஸ் மாமா, நீங்க எவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் பண்ண முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நீங்க அக்காவை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போயிருங்க.
சரிம்மா, நீ எங்களை பத்தி கவலைப்படாத. நான் உங்க அக்காவை நல்லபடியா பாத்துக்கிறேன்.
சந்தியாவுக்கு வீட்டுல பிரச்சனைனா யார வச்சிருக்கோம்? எனக்கு என்னமோ அந்த ஆதிபுரம் மேலதான் டவுட்டு. ஒருவேளை சோனிக்கும் அவர் மேல டவுட் வந்திருக்குமோ? அதனாலதான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிடுங்க மாமான்னு என்கிட்ட கேட்காளா? சரி சோனி, சந்தியா எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு சந்தியாவை ரொம்ப பிடிக்கும். நான் அவளை என்னைக்குமே எந்த இடத்துலயுமே விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஏ சந்தியா, நீ வீட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டே இருக்கா? மாமா உனக்காக முத்தத்துல அப்பமே இருந்து காத்துக்கிட்டு இருக்காரு, போ. என்னது, மாமா வெளியே நிக்காரா? அவர் எப்போ வந்தாரு? அட பாவி, அப்ப மாமா வந்தது உனக்கு தெரியாதா? லூசு லூசு, மாமா உன்னை தேடி வீட்டுக்கு போயிருக்காரு. அம்மா நீ என்ன பாக்கங்க வந்ததாக சொன்னாங்களா? அந்தால உன்னை பார்த்துட்டு போலான்னு மாமா இங்கேயே வந்திருக்காரு. இப்பதான் என்கிட்ட சொன்னாவ. வந்தவர் ஏன் வெளியே நிக்காரு? உள்ள வர வேண்டியதுதானே? ஆமா, நீ அப்படியே மாமாட்ட அங்க வந்த விஷயத்தை சொல்லிட்டு வந்திருக்கா பாரு. உன்னை வந்து அப்படியே கொஞ்சுறதுக்கு. நீ சொல்லாம வந்திருக்கியாமா மாமா கிட்ட? மாமா கோவத்துல இருக்கிறாவ, போய் மாமாவை சமாதானப்படுத்து. ஆமா, நான் அங்க வந்த விஷயத்த சொல்லல. மாமா உள்ள வந்தாங்களா? ஆமா, உள்ள வந்தாங்களா. உள்ள என்ன நடந்துச்சு என்னத்த பார்த்தாவன்னு தெரியல. மாமா வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காவ, போ. என்கிட்டயே பேசிட்டு நிப்பா. போறேன்டி, கத்தாத. சந்தியா, ஏதாவது சாப்பிடுறியா? எம்மாடி, உன் சாப்பாட வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நீயும் உன் புருஷனும் அமுக்குங்க, நான் கிளம்புறேன். இப்ப நான் என்ன கேட்டேன்? சாப்பிடுதியான்னு தானே ஒரு வார்த்தை கேட்டேன். அதுக்கு இந்த சிலுப்பு சிலுப்பிட்டு கோவத்துல போறா? இவ போற போக்க பார்த்தா நம்ம வீட்டு ரவுடி ஏதோ இவள சொல்லியிருக்கான், அதான் இவ அந்த கோவத்துல போறா. இந்த வாரண்டா, உன் வாய் அடங்கவே அடங்க மாட்டேங்க எங்க அக்களை பார்த்தா.
மூஞ்ச பாரு, எங்க அக்காவை என்ன சொல்லி திட்டினானோ தெரியல, அவ கோவத்துல போறா. ஒண்ணுமே நடக்காத மாதிரி இவன் லேப்டாப்பை நோண்டிக்கிட்டு இருக்கான். நம்ம அக்கா வந்த விஷயத்த நம்ம இவன்ட்ட சொல்லக்கூடாது, அவனாவே சொல்றானான்னு பாப்போம். யாருடா இவன்? இவன் முன்னுக்கு நம்ம வந்து இப்படி நிக்கிறோம், நம்மள பார்க்காம லேப்டாப்பையே நோண்டிக்கிட்டே இருக்கான். இவனுக்கு உண்மையாவே கண்ணு தெரியுதா தெரியலையா?
ஏண்டி இரும்பல் வந்து தண்ணி குடிக்க வேண்டியதுதானே, எதுக்கு என் முன்னாடி வந்து இரும்புற?
ஓ, சாருக்கு நான் வந்தது தெரிஞ்சிருக்கு. இவளை ஏன் நம்ம பார்க்கணும்னு துமுறுல லேப்டாப்பை நோண்டிக்கிட்டே இருக்கீங்களோ?
ஏண்டி நீ என்ன சிம்ரன் மாதிரி ஒல்லியாவா இருக்க? நீ எங்க ஒளிஞ்சாலும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நீ நல்லா அண்டா மாதிரி குண்டா இருக்க. நீ எங்க ஒளிஞ்சாலும் கண்டுபிடிச்சிடலாம். இதுல வேற எனக்கு கண்ணு தெரியலன்னு வேற சொல்லுவா.
ஏண்டா நான் தான் நம்ம வீட்டுக்கும் எங்க வீட்டுக்கும் ஓடி ஓடி மூச்சு வாங்கி போய் வந்து நிக்கிறேன். நேத்துக்கு நான் தான் உன் மேல கோவப்படணும், நீ என்னமோ சீன் போட்டுக்கிட்டு என் மேல கோவப்படுற?
இவங்க அக்கா வந்துட்டு போன விஷயம் இந்த கிறுக்கிக்கு தெரியுமா தெரியாதா? எப்படி பேசுது பாரு. சரி, நம்ம இவகிட்ட எதையும் மறைக்க வேண்டாம், நம்மளே சொல்லிடுவோம். ஏண்டி உங்க குடும்பத்துல எல்லாருமே லூசா?
என்னடா பேச்செல்லாம் கொஞ்சம் ஓவரா இருக்கு.
பின்ன நீ என்னன்னா உங்க அம்மாவை அக்காவையும் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு நீ வீட்டுக்கு போயிட்ட. உங்க அக்கா என்னன்னா உன்னை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து லப லபா லப லபான்னு கத்திட்டு போறா.
என்னது, எங்க அக்கா இங்க வந்தாளா?
ஆமா, இப்பதான் வந்துட்டு போறா.
புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு. எங்க அக்கா நான் பேசுனதுக்கு என்ன திட்டிட்டு போறா. இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா நீ எங்க அக்காவை ஏதோ சொல்லி திட்டி இருக்கா, அப்படிதானே?
அப்பனா உனக்கு உங்க அக்கா வந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. அப்போ நீ என்ன போட்டு வாங்க சோடாபட்டி.
ஏண்டா எங்க அக்கா வந்தாலே எப்பவும் உனக்கும் எங்க அக்காவுக்கும் முட்டிக்கிட்டு இருக்க. உங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஏதாச்சும் எனக்கு தெரியாம பர்சனலா இருக்கா?
அப்படிலாம் இந்த மயிரும் இல்ல. உங்க அக்காக்கோ எனக்கோ நீ கொஞ்சம் அடங்குறியா?
அப்படி என்னடா உன்னை பத்தி எங்க அக்கா கேக்குறா? அவ பேசினாலே நீ கோவப்படுறியேடா, என்னடா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. வந்ததும் வராதுமா நல்ல வழக்கறிஞர் மாதிரி நல்ல கேள்வி கேட்ப.
சரி சரி விடுடா. கத்தரிக்காய் முத்துனா கடத்தருக்கு வராமையா போகும், அப்ப நான் பாத்துக்கிறேன்.
என்னடி வாயெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு? என் மேல உள்ள பயம் விட்டு போயிட்டோ?
நாங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாலே எலியும் பூனையும் மாதிரி தான் சண்டை போடுறோம். இது தெரியாம இந்த மாமா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றீங்களான்னு கேட்காங்க. எனக்கு எனக்கு மாமா சொன்னதை நினைக்கும் போதுல சிரிப்பு சிரிப்பா வருது.
மாமா, மாமா, அது வந்து
வண்டியில ஏறு.
மாமா, நீங்க எப்போ வந்தீங்க?
வண்டியில ஏறுன்னு சொன்னேன்.
ஏன் மாமா பேசாம வரீங்க? என் மேல கோவமா?
நீ என்ன பண்ணுன நான் உன் மேல கோவப்படுறதுக்கு?
நீங்க எப்பவுமே என்கிட்ட நல்லா சிரிச்சு பேசுவீங்க மாமா. இன்னைக்கு நீங்க உருன்னு வாரீங்க. அதுல இருந்தே எனக்கு தெரியுது நீங்க என் மேல எவ்வளவு கோவத்துல இருக்கீங்கன்னு. நீங்க கோவப்படுறது எதுக்குன்னு எனக்கு தெரியும். நான் போன்ல உங்ககிட்ட பொய் சொன்னேனே, அதுக்கா?
நான் உன்கிட்ட எதுவுமே கேட்கலையே. நீ அமைதியா வந்தா போதும்.
ஏன் மாமா நீங்க இப்படி சொல்றீங்க? நீங்க சொல்றது எனக்கு கஷ்டமா இருக்கு மாமா. நீங்க எப்போதும் போல என்கிட்ட இயல்பா சிரிச்சு பேசுங்க மாமா.
உன்கிட்ட சிரிச்சு பேச நான் என்ன உனக்கு முக்கியமான ஆளா?
மாமா பேசுறது இன்னைக்கு வித்தியாசமா இருக்கு. மாமா நம்ம மேல கோவத்துல இருக்காரோ? அவர்கிட்ட நம்ம பொய் சொல்லிட்டோன்னு கோவத்துல இருக்காரா? இல்ல நம்ம ரகு கிட்ட பேசுனதை கேட்டிருப்பாரா? அச்சச்சோ, எதனால கோவத்துல இருக்காருன்னு நம்ம கேட்டா அதுக்குள்ள மாமா கோவப்படுவாரு. எப்படி தெரிஞ்சுக்கிறது?
கையெடு சந்தியா.
மாமா வண்டி சேக்காச்சி, அதனால பேலன்ஸ்க்காக பிடிச்சேன்.
அப்போ பேலன்ஸ்க்கு கையை வச்ச, இப்ப எதுக்கு புடிச்சிட்டு இருக்க? எடு கைய.
ஏன் மாமா என்ன இப்படி திட்டுறீங்க? முதல்ல நான் உங்ககிட்ட பேசினாலே நீங்க சிரிப்பீங்க. இப்போ நான் தெரியாம தான் கை வச்சேன், அதுக்கு இந்த திட்டு திட்டுறீங்க. எதா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க மாமா. இப்படி பேசாம மட்டும் இருக்காதுங்க மாமா, ப்ளீஸ்.
சாரி சந்தியா, நீலாம் முத என்கிட்ட பேசினாலோ என்ன தொட்டாலோ அவ்வளவு சந்தோஷப்படுவேன். என்ன தொடமாட்டியாடி எத்தனை நாளோ நான் காத்து கடந்திருக்கேன். ஆனா நீ இன்னைக்கு என்ன இவ்வளவு தூரம் இவ்வளவு பக்கத்துல இவ்வளவு கெட்டி பிடிச்சா, ஆனா என்னால அந்த சந்தோஷத்தை உணர முடியல சந்தியா. ஏன்னா எனக்கு இன்னைக்கு மனசு சரியில்லை சந்தியா.
மாமா நான் தான் உங்களை இப்போ பிடிக்கலையே, அப்படியே கோவப்படுறீங்க. என்கிட்ட பேசுங்க மாமா.
சந்தியா, அன்னைக்கு நீ உன் ஃப்ரெண்டை பத்தி என்கிட்ட பேசினல, அது உனக்கு ஞாபகம் இருக்கா?
எந்த ஃப்ரெண்டை பத்தி? ஆமா மாமா, நான் உங்ககிட்ட சொன்னேன் ஒரு ஃப்ரெண்டை பத்தி.
சந்தியா, அன்னைக்கு நீ உன் க்ளோஸ் ஃப்ரெண்டு உன்கிட்ட பேசாம இன்னொரு பொண்ணுகிட்ட பேசுறான்னு சொன்னியே, அந்த ஃப்ரெண்டு இப்போ உன்கிட்ட பேசுறாளா இல்லையா?
மாமா, அந்த ஃப்ரெண்டு இப்போ என்கிட்ட பேசுறது இல்ல மாமா. நான் கேட்டதுக்கு அவளுக்கு என்னோட அந்த புதுசா வந்த ஃப்ரெண்டு தான் முக்கியம் நீ சொல்லிட்டா மாமா.
இப்போ உன்னை வேண்டான்னு சொன்ன ஃப்ரெண்டோட ரிலேஷன்ஷிப்ல நீ இருக்கணும்னு ஆசைப்படுறியா? இல்லாட்டி அவங்களுக்கு தான் புது ஃப்ரெண்டு வந்துட்டாங்களே, அவங்க கூடயே அவங்க இருக்கட்டும்னு நீ விலகிடலான்னு நினைக்கிறியா?
எப்படி மாமா உடனே இத்தனை வருஷம் பழகுன ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் மறக்க முடியும்? அவ தான் என்ன வேண்டானே உதாசீனப்படுத்துறா. ஆனா என்னால அதுல இருந்து வெளியே வர முடியல மாமா. எனக்கு அதுக்கு கொஞ்சம் டைம் வேணும் மாமா.
அதுக்கு தான் நான் சொன்னேன்ல, அவ தான் உன் ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டான்னு சொன்னா நீ அவளுக்கு பதிலா என்ன உன் ஃப்ரெண்டா ஏத்துக்கணும். நீ அதுக்கு பதிலே சொல்லல.
எப்படி மாமா அவ தான் அறிவு கட்டத்தனமா என்ன வேண்டான்னு சொல்லி இன்னொரு ஃப்ரெண்ட்ஷிப்பை பிடிச்சிக்கிட்டா என்னால எப்படி மாமா அதே இடத்துல புது ஃப்ரெண்ட்ஷிப்பை உங்களை வைக்க முடியும்? அதுக்கெல்லாம் கொஞ்ச நாள் ஆகும் மாமா என்னால அந்த இடத்துல உங்களை கொண்டு வர்றதுக்கு. சாரி மாமா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
அப்போ அவனை உன்னால மறக்க முடியல, என்ன உன்னால ஏத்துக்க முடியல. நீ என்கிட்ட டைம் கேக்குற. நீ எவ்வளவு நாள் வேணா எடுத்துக்கோ சந்தியா, ஆனா நான் உனக்காக வெயிட் பண்ணுவேன்.
என்ன மாமா, எனக்காக நீங்க வெயிட் பண்ணுவீங்களா?
நீ இல்லா நேரம் அது நிலவே இல்லா வானமே. இரண்டும் இரண்டும் போகும் சிறு வெளிச்சம் தேடி ஓடுமே. உன்னில் துளைந்த என்னை உடனே மீட்டுக் கொடு.
மாமா உள்ள வாங்க.
இல்ல, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
மாமா முகத்தை பார்த்தாலே இன்னைக்கு எதையோ பறி கொடுத்த மாதிரி போறாரு. ஒருவேளை நானும் ரகுவும் பேசினதை கேட்டிருப்பாரோ? சீச்சி, அதை கேட்டிருக்க மாட்டார். அதை கேட்டாருன்னா நம்மகிட்ட கேட்டிருப்பாரு. நான் அவர்கிட்ட பொய் சொன்னதை தான் அவருக்கு பிடிக்கலன்னு நினைக்கேன். அதுதான் என்கிட்ட பேசாமலே போயிட்டாரு.
என்னடி புதுசா வெக்கெல்லாம் படுற, தறிய பார்த்து தானாவே சிரிக்கிற? என்கிட்டயும் சொன்னனா நானும் சேர்ந்து சிரிப்பேன்ல.
அதெல்லாம் உன்கிட்ட சொல்ற அளவுக்கு பெரிய விஷயம்லாம் ஒண்ணும் இல்ல.
நான் எனக்கு உன்கிட்ட சொல்ல ஒரு விஷயம் இருக்கு. உங்க அக்கா என்கிட்ட என்ன சொன்னான்னு கேட்டல, அதை நான் சொல்லட்டுமா?
ம், சொல்லு. எங்க அக்கா எனக்கு நல்லதுக்கு தான் எதுனாலும் சொல்லியிருப்பா.
ஆமா ஆமா, உனக்கு சாதகமா தான் சொல்லியிருக்கா. என்னால ஒரு விஷயம் செய்ய முடியுமான்னு உங்க அக்கா எனக்கே சேலஞ்ச் பண்றா.
உன்னால செய்ய முடியாத வேலை நீ ஒண்ணு இருக்குன்னா அது ஏதாச்சும் கஷ்டமான வேலையா தான் இருக்கும். அதான் எங்க அக்கா சேலஞ்ச் இருக்கா. உன்னால செய்ய முடியாதா இருக்குமோ அந்த வேலைய?
என்னால முடியாதா? என்னால முடியும் பாருன்னு நான் இன்னையில இருந்தே அதை ஸ்டார்ட் பண்றேன்னு உங்க அக்கா கிட்ட நான் சேலஞ்ச் பண்ணிட்டேன்.
என்னது, நீயும் எங்க அக்காட்ட சேலஞ்ச் பண்ணிட்டியா? அந்த வேலையை நான் இன்னையில இருந்தே தொடங்குறேனே. நல்லது நல்லதுதான், நீ தொடங்கு.
நான் அந்த வேலையை தொடங்கணும்னா நீயும் எனக்கு அதுக்கு கோஆபரேட் பண்ணுமே.
என்னடா, நீ வேலையை தொடங்குறதுக்கு நான் எதுக்கு உன் கூட கோஆபரேட் பண்ணணும்?
<laughs> என்னடி, இன்னும் நீ குழந்தையாவே இருக்க. உங்க அக்கா சொன்ன வேலையெல்லாம் பண்ணணும்னா தனியாலாம் பண்ண முடியாது. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் பண்ண முடியும்.
எங்க அக்கா எது சொன்னாலும் சரியாதான் இருக்கும். ஆனா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறதுக்கு என்ன வேலை இருக்குது?
ஏண்டி, உங்க அக்கா சொல்றது சரியாதான் இருக்கும்னு சொல்றா. ஆனா இப்ப அந்த வேலையை செய்யணுமா செய்யண்டாமா?
அது சரி, உங்களால என்ன வேலை தான் செய்ய முடியும்னு அவ உங்ககிட்ட கேட்டா? நீங்க என்கிட்ட கொஞ்சம் சொன்னா நான் உங்க கூட சேர்ந்து செய்யறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
மறுபடி உங்க அக்கா சொன்ன வேலையை நான் செய்யறதுக்கு என் கூட நீ கோஆபரேட் பண்றேன்னு சொல்லியிருக்கா. மாத்திலாம் பேச மாட்டேல்ல?
நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஆனா எங்க அக்கா உன்னை என்ன வேலை செய்ய சொன்னேன்னு சொல்ல கொஞ்சம்.
உங்க அக்கா என்ன சொன்னா தெரியுமா? என்ன பார்த்து, நீ ஒரு நல்ல ஆம்பளையா இருந்தா ஒரே வருஷத்துல நீயும் என் தங்கச்சியும் சேர்ந்து ஒரு குழந்தைய பெத்து என்கிட்ட கொடுக்க முடியுமா? அந்த வேலையை உன்னால செய்ய முடியுமான்னு என்ன பார்த்து கேட்டுட்டா. நான் விடுவேனா? அவ மூஞ்சில அடிச்சால ஒரே வருஷத்துல உன்னை பெரியம்மாவாக்கி நான் காமிக்கிறேன்னு நானும் சேலஞ்சு சொல்லிட்டேனே.
என்னது, நீயும் நானும் சேர்ந்து குழந்தை பெத்துக்கணுமா? அப்போ வேலை வேலைன்னு சொன்னது இந்த வேலையை தானடா?
மறுபடி இருக்கிறதுலே கஷ்டமான வேலை இந்த வேலை தான். அதனால எனக்கு இந்த வேலை செய்ய நீ எனக்கு ஹெல்ப் பண்றா.
ஐயோ, மாட்டேன் மாட்டேன். நீ போங்காட்டம் ஆடுறா. இந்த வேலைக்கெல்லாம் நான் வர மாட்டேப்பா.
மறுபடி இப்படி மாத்திலாம் பேசக்கூடாது. எனக்கு இந்த வேலைக்கு நீ ஹெல்ப்பா இருப்பேன்னு ப்ராமிஸ் பண்ணிருக்கா. உன்னை நம்பிதான் உங்க அக்காட்ட வேற நான் சேலஞ்சு பண்ணிட்டேன். அதனால நான் இப்போ வேலையை தொடங்க போறேன். நீ எனக்கு கோஆபரேட் பண்ணி தான் ஆகணும்.
டேய், எனக்கு இந்த வேலை தானே தெரியாதுடா. அதனால தான் உன்கிட்ட ப்ராமிஸ் பண்ணிட்டேன். நான் வேணா வாபஸ் வாங்கிக்கிறேன், ப்ளீஸ்டா.
செல்லாது செல்லாதுடி உன் வாபஸ் எல்லாம். நான் உங்க அக்கா கேட்ட மாதிரி ஒரு வருஷத்துல உங்க அக்கா கையில ஒரு குழந்தையை பெத்து கொடுக்காம நான் விட மாட்டேனே. நான் என் வேலையை செய்ய போறேன்ப்பா.
ஏண்டா, என்ன பார்த்தா உனக்கு பாவமா இல்லையாடா? ஏண்டா, நீ எங்க அக்கா கிட்ட போட்ட சவாலுக்காக நீ ஏன்டா என் வாழ்க்கைக்குள்ள விளையாட வரா?
பாருடி செல்லம், உங்க அக்கா எது சொன்னாலும் சரியா இருக்கும் நீ தானடி சொன்னா. என்னால தனியாலாம் இருந்து விளையாட முடியாதுடி. அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாண்டு உங்க அக்காளுக்கு ஒரு தம்பியோ பாப்பாவையோ பெத்து நம்ம கொடுப்போம்.
வேண்டாம்டா, எனக்கு என்னமோ எங்க அக்கா சொல்லி நீ இந்த வேலையை பண்ண மாதிரி தெரியல. நீயா தான் ஏதோ பிளான் பண்ணி இந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கான்னு நினைக்கிறேன். டேய் வேண்டாம்டா, விடுடா.
ப்ளீஸ் ப்ளீஸ் செல்லம், என் கூட இந்த ஒரு தடவை மட்டும் கோஆபரேட் பண்ணு செல்ல குட்டி.
இருக்கும் மேல உன்னை உள்ளுக்குள்ள வைக்க போறேன். இனி உள்ள நாள போல 10 விரல் கோக்க போறேன். காதல் நான் என்னன்னு நான் ஊருக்கு தான் காட்ட போறேன். உனக்குள்ள என்ன நானும் பார்க்க போறேன்டி. உனக்கு எனக்கு இந்த ஜோடி பொருத்தம் அட நூறு இருக்குதே போடி. இனி இருக்கும் வரைக்கும் நகராமல் இருக்கும் நான் கொடுக்க தவிக்கிறேன் வாடி. அடி உனக்கு எனக்கு இந்த ஜோடி பொருத்தம் அட நூறு இருக்குதே போடி. இனி இருக்கும் வரைக்கும் நகராமல் இருக்கும் நான் கொடுக்க தவிக்கிறேன் வாடி.